இந்தியாவை காயப்படுத்த வேண்டும் என நினைப்பவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பது எனது பொறுப்பு என்று மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். மேலும் பிரதமர் மோடி தலைமையின் கீழ் நீங்கள் விரும்புவது நிச்சயம் கிடைக்கும் எனவும் அவர் கூறியிருக்கிறார். pahalgam தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையேயான பதற்றம் அதிகரித்து வருகிறது. இதற்கிடையே பாகிஸ்தான் ராணுவத்தில் பீரங்கி வெடிமருந்துகள் உட்பட முக்கிய வெடிபொருட்களுக்கு கூட பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனால் போர் வெடித்தால் பாகிஸ்தானால் வெறும் 4 நாட்கள் மட்டுமே தாக்குப்பிடிக்க முடியும் என தகவல் வெளியாகியுள்ளது. அது பற்றியும் நாம் இப்போது விரிவாக பார்க்கலாம். இந்த pahalgam தாக்குதல் நடந்ததிலிருந்தே பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், முக்கிய அதிகாரிகள் இந்தியாவிற்கு மிரட்டல் கொடுக்கக்கூடிய வகையில் பேசி வருகின்றனர். ஆத்திரமூட்டும் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அதற்கு இந்தியா தரப்பிலும் பதிலடி கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் கருத்து மோதல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்தியாவை காயப்படுத்த நினைப்பவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பது எனது பொறுப்பு என கூறியுள்ளார். உங்களுக்கு நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். பிரதமர் மோடி தலைமையின் கீழ் நீங்கள் விரும்புவது நிச்சயம் கிடைக்கும். நமது நாட்டை தாக்க நினைப்பவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டியது எனது பொறுப்பு. பிரதமர் மோடியின் நெறிமுறை மற்றும் விடாமுயற்சி பற்றி நீங்கள் அனைவரும் அறிவீர்கள் என பேசியிருக்கிறார். இதற்கிடையே போர் வெடித்தால் பாகிஸ்தானால் வெறும் 4 நாட்கள் மட்டுமே தாக்குப்பிடிக்க முடியும் என தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக பீரங்கி வெடிகுண்டுகள் பாகிஸ்தானிடம் மிக குறைவாகவே இருக்கின்றனவாம். இதனால் பாகிஸ்தான் ராணுவம் பதற்றத்தில் இருப்பதாக செய்திகள் வெளியாகிக் கொண்டிருக்கிறது. உக்ரைன் ரஷ்யா இடையே மோதல் தொடர்ந்து வருவது அனைவருக்கும் தெரியும். அதேபோல இஸ்ரேலும் ஹமாஸ் ஹவுதியுடன் போரை நடத்தி வருகிறது. இதனால் இரண்டு நாடுகளும் தேவையான வெடிமருந்துகளை வாங்க பாகிஸ்தானுடன் ஆயுத ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டன. இதனால் அந்த இரண்டு நாடுகளுக்கும் பாகிஸ்தான் வெடிமருந்துகளை அதிகம் அனுப்பிவிட்டன. இதனால் பாகிஸ்தான் வசம் இருக்கும் ஆயுதங்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்துவிட்டது. இதனால் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு தேவையான ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளை ரெடி செய்து தர முடியாமல் பாகிஸ்தான் ஆயுத தொழிற்சாலைகள் தள்ளாடி வருகிறது. pahalgam பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்தியா தங்கள் நாட்டின் மீது இராணுவ நடவடிக்கையை தொடங்கும் என்று பல பாகிஸ்தான் தலைவர்களும் கூறியுள்ளனர். இந்தியா தாக்குதல் நடத்தினால் அதற்கு சரியான பதிலடியை பாகிஸ்தான் கொடுக்கும் என்று அவர்கள் கூறி வருகிறார்கள். ஆனால் இந்தியா தாக்குதல் நடத்தினால் பாகிஸ்தானால் சில நாட்கள் மட்டுமே சமாளிக்க முடியும். சரியாக சொல்லப்போனால் மோதல் உச்சமடையும் போது வெறும் 96 மணி நேரம் மட்டுமே சமாளிக்கக்கூடிய வெடிப்பொருட்களை பாகிஸ்தான் ராணுவம் கைவசம் வைத்திருக்கிறது. பாகிஸ்தான் ராணுவம் எந்த அளவுக்கு பலவீனமாக இருக்கிறது என்பதை இதுவே வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. பொதுவாகவே இந்தியா தாக்குதல் நடத்தினால் அதற்கு உடனடியாக பதிலடி கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கேற்றாற்போல் தயாராக இருக்க வேண்டும். இதுதான் பாகிஸ்தானின் ராணுவ கோட்பாடு. ஆனால் இந்த முறை போதிய வெடிமருந்துகள் இல்லாமல் பாகிஸ்தான் திண்டாடி வருகிறது. குறிப்பாக M109 ஹவுட்சர்களுக்கு போதுமான 155 mm குண்டுகள் இல்லை.
BM-21 அமைப்புகளுக்கு தேவையான 122 மில்லிமீட்டர் ராக்கெட்டுகளும் போதுமான அளவுக்கு இல்லையாம். கடந்த ஏப்ரல் மாதம் பாகிஸ்தான் வசமிருந்த 155 மில்லிமீட்டர் பீரங்கி குண்டுகள் உக்ரைனுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதுவே இப்போது ஆயுத பற்றாக்குறை ஏற்பட காரணம் என சொல்லப்படுகிறது. இப்படி முக்கிய வெடிமருந்துகள் இல்லாததால் பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை பதற்றத்திலும் பீதியிலும் உள்ளதாம். அங்கு கடந்த மே 2ஆம் தேதி நடந்த சிறப்பு படை தளபதிகள் மாநாட்டில் இந்த பிரச்சனை எழுப்பப்பட்டது. அதே நேரம் பாகிஸ்தான் ராணுவம் போதிய வெடிமருந்துகள் இல்லாமல் திணறுவது என்பது இது முதல் முறை கிடையாது. ஏற்கனவே பாகிஸ்தான் ராணுவ தளபதியாக ஜெனரல் கமர் ஜாவத் பாஜ்வா இருந்தபோது இந்த பிரச்சனையை அவர் எழுப்பியிருந்தார். அதாவது இந்தியாவுடன் நீண்ட கால போர் ஏற்பட்டால் அதை சமாளிக்க பாகிஸ்தானிடம் வெடிமருந்துகளும் பொருளாதார வலிமையும் இல்லை என்று அவர் கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.